அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான புவியிலேருந்து முக்கியமான ஒரு 50 நாட்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்த கோள் தொலைநோக்கியால் மட்டுமே காண இயலும். எந்த கோள்னா அது யுரேனஸ். யுரேனஸ் தொலைநோக்கியால் மட்டும்தான் காண இயலும். அடுத்தது, விடிவெள்ளி என்று அழைக்கப்படும் கோள் வெள்ளி. விடிவெள்ளி என்று அழைக்கப்படும் கோள் வெள்ளி. அடுத்தது, வால் நட்சத்திரத்தின் வால் எப்போதும் சூரியனுக்கு எந்த திசையில் அமையும்னா எதிர் திசையில் அமையும். அடுத்த வினா, உலகின் மிக அகன்ற நதி எதுனா அமேசான். உலகின் மிக அகன்ற நதி அமேசான். அடுத்த வினா, உலகின் மிக ஆழமான மரியானா அகழி அமைந்துள்ள பெருங்கடல் எதுனா பசிபிக் பெருங்கடல். மரியானா அகழி எங்கே இருக்குன்னா பசிபிக் பெருங்கடல். அடுத்தது, பூமி மேலோட்டின் அடர்த்தி எண் யாது? பூமி மேலோட்டின் அடர்த்தி எண் 3. அடுத்த வினா, உலகிலேயே மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எதுனா மௌனோலோவா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது, தமிழ்நாட்டில் உள்ள இறந்த எரிமலை குன்று எதுனா திருவண்ணாமலை குன்று, அதாவது செயலிழந்த எரிமலை சொல்லுவாங்க. அடுத்தது, ஹாலோ ஹிலாஸ்டி என்று அழைக்கப்படுவது எதுன்னா உப்பு படிகமாதல். ஓகேவா? அடுத்தது, புயல் அல்லது மழை மேகங்கள் என அழைக்கப்படுவது எதுனா கார்படை மேகங்கள். அடுத்த வினா, இந்தியாவின் தார் பாலைவனத்தில் வீசும் தலைக்காற்றின் பெயர் லூ. இந்தியாவோட தார் பாலைவனத்தில் வீசும் தலைக்காற்றின் பெயர் லூ. அடுத்த வினா, எல்னினோ என்பது ஸ்பானிய மொழியில் என்ன பொருள்னா குழந்தை இயேசு. எல்னினோனா குழந்தை இயேசு என்பது பொருள். அடுத்த வினா, தமிழ்நாடு எத்தனையாவது அதிர்வலை மண்டலத்தில் அமைந்துள்ளதுன்னா இரண்டாவது. அடுத்த வினா, சுனாமி அலைகள் மணிக்கு எவ்வளவு வேகத்தில் பயணிக்கும்னா 320 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். அடுத்தது, ஒடிசாவில் மாபெரும் புயல் ஏற்பட்ட ஆண்டு 1999. அடுத்தது, இந்தியாவின் கடற்பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய எண்ணெய் வயல் எதுன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். இந்தியாவோட கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய எண்ணெய் வயல் எதுன்னா மும்பை ஹை. அடுத்தது, தமிழ்நாடு மற்றும் கேரளா கடற்கரை மணற்பரப்புகளில் எந்த கனிமம் அதிக அளவில் காணப்படுகிறதுனா இல்மனைட். 18வது வினா, உலகிலேயே அதிக அளவில் அணுசக்தியை உற்பத்தி செய்யும் நாடு எதுனா அமெரிக்கா. உலகிலேயே அதிக அளவில் அணுசக்தியை உற்பத்தி செய்யும் நாடு எதுனா அமெரிக்கா. அடுத்த வினா, உலகின் மிகப்பெரிய காற்றாலை நிறுவனம் எங்கே அமைந்துள்ளதுன்னா ஆரல்வாய் மொழி. அடுத்த வினா, ஐந்தாம் நிலை தொழில் அதிகமாக காணப்படும் இடம் எதுனா பெருநகரங்கள். ஐந்தாம் நிலை தொழில் அதிகமாக காணப்படும் இடம் எதுனா பெருநகரங்கள். 21வது வினா, உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு மீன்பிடி ஏரி எதுன்னா டேன் லேப்சோப் ஏரி. ஓகேவா? உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு மீன்பிடி எதுனா டோன் லேசாப் ஏரி. அடுத்த வினா, இந்தியாவில் வேளாண்மை தொழில் எவ்வாறு அழைப்பர்னா பேவார் மற்றும் போடா.
அடுத்தது கொள்ளை தொழில் என்று அழைக்கப்படும் தொழில் எதுனா சுரங்கத் தொழில். கொள்ளை தொழில் என்று அழைக்கப்படும் தொழில் வந்து சுரங்கத் தொழில். அடுத்தது தொழில் புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் எதுனா நிலக்கரி. தொழில் புரட்சி ஏற்படுத்திய முதல் எரிபொருள் எதுனா நிலக்கரி. அடுத்தது வணிகத்தை நிர்ணயிக்கும் காரணி எவைனா சீரற்று காணப்படும் இயற்கை வள ஆதாரங்கள், தொழில்துறை வளர்ச்சி நிலை, காலநிலை வேறுபாடு. இதெல்லாம் வந்து என்னது? வணிகத்தை நிர்ணயிக்கும் காரணிகள். அடுத்தது உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்யாத ஆசிய நாடு எதுனா ஜப்பான். அடுத்த வினா, இந்தியாவின் கிராண்ட் ட்ரங்க் சாலை எந்த இரு நாடுகளுக்கு இணைக்கிறதுனா வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான். கிராண்ட் ட்ரங்க் சாலை வந்து வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளை இணைக்கிறது. அடுத்தது இந்தியாவில் ரயில் போக்குவரத்து மிகவும் அடர்த்தியாக உள்ள மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கம். அடுத்த வினா, இந்தியாவில் கிடைக்கப்பெறும் நீர் அளவு வந்து 4%. 30வது வினா, பாரமகால் பீடபூமி என்று அழைக்கப்படுவது எதுனா தருமபுரி பீடபூமி. இது ஒரு முக்கியமான வினா. பாரமகால் பீடபூமி எங்கே இருக்குன்னா தருமபுரி பீடபூமி. அடுத்தது மான்சூன் என்ற சொல்லானது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? அரபி. மான்சூன் என்ற சொல்லானது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா அரபி. அடுத்தது 2010 நவம்பர் மாதம் சென்னையை தாக்கிய புயலின் பெயர் வந்து ஜல். 2010 வந்து சென்னை தாக்கிய புயல் பெயர் வந்து ஜல். அடுத்த வினா, தமிழகத்தில் உள்ள மொத்த ஆறுகள் வந்து எத்தனைனா 17. அடுத்த வினா, தமிழகத்தில் உள்ள மொத்த ஏரிகள் எத்தனைனா 15. ஆறுகள் வந்து 17, ஏரிகள் 15. அடுத்த வினா, இந்தியாவில் முழுமையாக உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட முதல் அணுமின் நிலையம் எதுனா கல்பாக்கம். இந்தியாவில் முழுமையாக உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட முதல் அணுமின் நிலையம் வந்து கல்பாக்கம். அடுத்த வினா, உலகின் மிக பழமையான நீர் மேலாண்மை திட்டம் எதுனா கல்லணை. இது வந்து ஒரு முக்கியமான வினா. அடுத்தது தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் எதுனா கரும்பு. தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் வந்து கரும்பு. அடுத்தது தமிழகம் தொழில் வளர்ச்சியில் எந்த இடத்தை வகிக்கிறதுனா 3ஆம் இடம். தமிழகம் வந்து தொழில் வளர்ச்சியில் வந்து எத்தனை இடத்துனா 3ஆம் இடம். அடுத்தது தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுவதுனா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு வந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். அடுத்த வினா, செயற்கை இழை ஆடை உற்பத்தியில் முதன்மையான இடம் எதுனா மேட்டூர், மதுரை, ராமநாதபுரம். செயற்கை இழை ஆடை உற்பத்தியில் முதன்மை இடம் வந்து மேட்டூர், மதுரை, ராமநாதபுரம். 41வது வினா, விலங்குகளின் தோலை பதப்படுத்த பயன்படும் அமிலம் எதுனா டானின். விலங்குகளின் தோலை வந்து பதப்படுத்த பயன்படும் அமிலம் வந்து டானின்.
அடுத்தது, தமிழ்நாட்டில் எத்தனை தேசிய நெடுஞ்சாலை உள்ளன? 24 தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ளன. தமிழ்நாட்டில் 24 தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ளன. அடுத்தது, இந்தியாவில் மிக உயர்ந்த பீடபூமி எதுனா லடாக் பீடபூமி. இந்தியாவில் மிக உயர்ந்த பீடபூமி வந்து லடாக் பீடபூமி. அடுத்த வினா, உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி மலைத்தொடர். இந்த கொஸ்டின் வந்து கிட்டத்தட்ட நிறைய டைம் கேட்டிருக்காங்க. உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி மலைத்தொடர். 45வது வினா, கோதாவரி நதி எங்கு உற்பத்தி ஆகிறதுனா நாசிக் குன்றுகளில் உற்பத்தி ஆகிறது. கோதாவரி நதி வந்து நாசிக் குன்றுகளில் உற்பத்தி ஆகிறது. அடுத்தது, உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் எதுனா மௌசின்ராம். இது எங்கே இருக்குன்னா மேகாலயா உள்ளது. உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் வந்து மௌசின்ராம். 47வது வினா, கருப்பு வைரம் என அழைக்கப்படுவது நிலக்கரி. கருப்பு வைரம் என அழைக்கப்படுவது நிலக்கரி. அடுத்த வினா, இந்தியாவில் ரயில்வே எப்போது தேசியமயமாக்கப்பட்டதுன்னா 1951. இந்தியாவில் ரயில்வே எப்போது தேசியமயமாக்கப்பட்டதுன்னா 1951. அடுத்த வினா, தேசிய நெடுஞ்சாலைகளில் குறைவான நீளமுடையது எதுனா NH 47. தேசிய நெடுஞ்சாலையில் குறைவான நீளமுடையது வந்து NH 47. கடைசி வினா, கங்கையில் உள்ள அலகாபாத் ஹால்டியா பாதை வந்து எதுனா தேசிய நீர்வழி எண் 1. கடைசி வினா, கங்கையில் உள்ள அலகாபாத் ஹால்டியா பாதை எதுனா தேசிய நீர்வழி எண் 1. நண்பர்களே, நீ நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான புவியியலேருந்து ஒரு முக்கியமாக ஒரு 50 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.